பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் இந்த ரெண்டு இடம் மட்டும் நல்லா இருந்தால் அவங்க சொந்த வீட்டில் வாழலாம், சொந்த தொழில் செய்யலாம், ஃபாரின் போகலாம், கவர்மெண்ட் வேலை வாங்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். அப்போ குரு பகவான் உங்களுக்கு இந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆன காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? ஏன்னா குரு வந்து உங்கள் ராசி ஒன்பதாம் ராசியை பார்க்குறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையும் பிள்ளையும் பிரிஞ்சிருந்தால் சேர்ந்து வாழலாம். கண்டிப்பாக திருமணத்தை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் கண்டிப்பாக ஒரு எண்டுகாடு போட்டுகிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்க, உடனே அந்த பொண்ணு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி மாப்பிள்ளை உங்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, நீங்கள் பார்த்து உங்களை பார்த்துட்டு என்ன போகிற நேரம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ நூறு சதவீதம் எப்படின்னா திருமண தடைகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மராகு இருக்கிறதுனால இடம் சார்ந்த விஷயங்கள், இது விற்றாதான் நான் சமாளிக்க முடியும், இதை விற்றாதான் என் வாழ்க்கையில் மீண்டும் மே வெளியில் வர முடியும், இது விற்று நான் வந்து வெளிநாடு போகலான் இருக்கிறேன், இது விற்று நான் வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கலான் இருக்கிறேன், இது விற்று அரசியல் சாதிக்கலான் இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்துக்கு உண்டான, அதாவது ஜூன் மாத மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஜூன் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்குதா அல்லது பாதகமாக இருக்குதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளோ படிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு டிகிரி நாலு டிகிரி படித்தவங்க கூட வேலை இல்லாமல் இருக்கிறவங்க பார்த்துருக்குறோம். ஒரு சிலர் பார்த்தா படிக்காதவங்களே பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர் நூறு பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதும் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நல்லா இருக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி. நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, உச்சம் அடைஞ்சிருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரா, அதை வச்சு தான் பலன்களே. ஒரு சிலருக்கு சனி பகவான் வக்கரம் கூட ஆயிருக்கு ஜாதகத்தில். அவங்கெல்லாம் பாருங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தான் ஒட்டுன்ற மாதிரி மற்றவங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் தனக்கு பார்த்தீங்கன்னா வழி தெரியாமல் வாழ தெரியாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் கேள்வி நிறையா இருக்கும், நம்மளால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்களே நாம் ஏன் நல்லா இல்லை, அந்த கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் நல்லா இருக்கணும். அவரு தான் உங்கள் ராசிக்கே அதிபதி.
அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்துக்கு விரையச்சனி நடந்தது. அதில் ரொம்ப படாத பாடுபட்டீங்க. கஷ்டம்னா அப்படியேப்பட்ட கஷ்டம் இப்படியேப்பட்ட கஷ்டம் இல்லை, வயசுக்கு மீறின கஷ்டம். சரி உசப்பா அந்த ரெண்டரை வருஷம் முடிஞ்சுதே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அடுத்தது ரெண்டரை வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி. ஏன்னா சனி பகவான் எப்படி தெரியுங்களா, ஒன்று ஆரம்பிக்கும் போது கொடுப்பாரு, இல்லை போகும்போது கொடுப்பாரு. நல்லது இல்லை, சிரமத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அதனால் சனி இப்போ பாத சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு பொருள் வாங்குறதை விட அது இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுறதே இப்போ உங்களுக்கு புத்திசாலித்தனம். நான் காரு வாங்கலான்ட்டு இருக்கிறேன், வண்டி வாங்கலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. சனியிலேயே பார்த்தோன்னா மூணு ரவுண்டு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இருக்கிற சனி வந்து பார்த்தீங்கன்னா அதாவதுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா மங்கு சனி. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு இது மங்கு சனி. அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு, ஐம்பது வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொங்கு சனி. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயுள சனி, அதாவது க கரும சனின்னு சொல்லுவாங்க, மார்க்க சனின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த வயசில் இருக்கிறீங்களோ அதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பயிற்சியானார் பார்த்தீங்களா, இந்த உடைய மே மாதம் பதினாலாம் தேதி அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அந்த குரு பயிற்சி எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு போனார் பார்த்தீங்களா. அப்போ குரு பகவான் எப்படின்னா இருக்கிற வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், அதே மாதிரி பார்க்கும் வீட்டுக்கும் பலனை கொடுப்பார். அப்போ குரு பகவான் மிதுன ராசிக்கு போனார் பார்த்தீங்களா, மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மிதுன ராசியிலிருந்து குருவுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அஞ்சாவது ராசி யாருது? துலா ராசி. மிதுனத்திலிருந்து அஞ்சாவது ராசி துலா ராசி. அப்போ துலா ராசிக்கு மீறின செல்வாக்கு கொடுப்பார். அடுத்தது ஏழாம் இடம் தனுசு ராசி, அவங்களுக்கு அருமையான ஒரு வளர்ச்சி கொடுப்பார். அடுத்தது ஒன்பதாம் இடம் உங்க ராசி தான் பார்க்குறாரு. அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணியம். ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு பகவான் கரெக்டாக இப்போ வந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் இந்த ரெண்டு இடம் மட்டும் நல்லா இருந்தால் அவங்க சொந்த வீட்டில் வாழலாம், சொந்த தொழில் செய்யலாம், ஃபாரின் போகலாம், கவர்மெண்ட் வேலை வாங்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். அப்போ குரு பகவான் உங்களுக்கு இந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆன காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? ஏன்னா குரு வந்து உங்கள் ராசி ஒன்பதாம் ராசியை பார்க்குறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையும் பிள்ளையும் பிரிஞ்சிருந்தால் சேர்ந்து வாழலாம்.
கணவனும் மனைவி பிரிஞ்சிருந்தா சேர்ந்து வாழலாம். சொந்த பந்தங்கள் பகைப்பட்டு காசு பணத்தினால பிரிஞ்சு, இல்லை எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே எங்களுக்குள்ளார சண்டை சங்கடம் இருக்குதுங்க அப்படின்னா இவங்களாம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானம், கண்டிப்பாக பிரிஞ்ச குடம்பு ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்தது இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சியானார் பார்த்தீங்களா? அந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம ராகு. பொதுவாக ஜென்மஸ்தானத்தில் ஒரு கிரகம் வரும்போது அந்த கிரகம் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா இந்த ராகு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு தான் இப்போ வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னொரு ஒன்றரை வருஷம் உங்கள் ராசியில தான் அவர் உட்கார போகிறார். அப்போ ஜென்ம ராகு, சரிங்களா? அந்த ஜென்ம ராகு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் என்னென்னா இந்த கேஸு விஷயமா நடக்குதுன்னா கொஞ்சம் தாமதமாகும். அதே மாதிரி வந்து பணம் பிரச்சனை கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்தால் கொஞ்சம் தாமதமாகும். அதே மாதிரி கொஞ்சம் என் சொத்து பிரிக்கிறதுக்கு பார்க்குறேன், எங்கள் அப்பா ஒத்துக்கல, எங்கள் அம்மா ஒத்துக்கல, எங்கள் அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணலை, எங்கள் அக்கா தங்கச்சி சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி யார் வகையிலையாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வளர்ந்துக்கிட்டே தான் வரும். அப்போ இடம் பிரச்சனை கொஞ்சம் டிலே ஆகும். அதே மாதிரி வந்து கலஸ்தர கேது, கண்டிப்பாக திருமணத்தை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் கண்டிப்பாக ஒரு எண்டுகாடு போட்டுக்கிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்க, உடனே அந்த பொண்ணு கல்யாணம் ஆகும். அதே மாதிரி மாப்பிள்ளை உங்களை வந்து பார்த்துட்டு போகிறாங்க, நீங்கள் பார்த்து உங்களை பார்த்துட்டு என்ன பாருனாரு அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ நூறு சதவீதம் எப்படின்னா திருமண தடைகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜென்மராக இருக்கிறதுனால இடம் சார்ந்த விஷயங்கள், இது விற்றாதான் நான் ஜமாளிக்க முடியும், இதை விற்றாதான் என் வாழ்க்கையில் மீண்டும் மே வெளியில் வர முடியும், இது விற்று நான் வந்து வெளிநாடு போகலான் இருக்கிறேன், இது விற்று நான் வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கலான் இருக்கிறேன், இது விற்று அரசியல் சாதிக்கலான் இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆகும். சரிங்களா? அப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி சூப்பராக இருக்குது, ராகுகேது பயிற்சி சுத்தமாக நல்லா இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசியில் ஜென்ம ராகு இருக்கிறதுனால நல்ல பலன் கொடுக்க மாட்டார். அடுத்தது ரெண்டாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சனி பகவான் உட்காந்ததுனால கட்டான்றதை வந்து நான் சொன்ன மாதிரி பாத சனி கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. மூணாவது வீட்டில் மேச ராசியில் சுக்கிரன் உட்காந்துருக்கிறாரு. அப்போ சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம், ஏன்னா மூணாம் இடம்ன்றது தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம். அப்போ இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்னுலேருந்து ஜூன் ஒன்பது, அதாவது இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக மூணாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு யாருக்கு நல்லா இருக்குது? கும்பராசிக்காரங்கள். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் நல்லா இருக்கும், இல்லை உங்களோட மனைவி தாய் பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம், அதாவதுன்றது மனைவின்னு நம்ம குறிப்பாக சொல்லலாம். அப்படி பார்த்தா உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இப்போ இந்த உடல் உபாதைகள் இருக்குது, அவங்களுக்கு வந்து நரம்பு பிரச்சனை இருக்குது, முதுகுத்தண்டு பிரச்சனை இருக்குது, ஸ்கின் அலர்ஜி இருக்குது, இந்த மாதிரி ஹெல்த் பிரச்சனைலாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் வந்து இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் உபாதைகள் கண்டிப்பாக சரியாகும். நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு உங்களோட கமிட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவது வீட்டில் மாதுரஸ்தானம் சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். சூரிய பகவான் அப்படின்றவர் வந்து நெருப்பு ராசி, மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அவரு கூட புதன் பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி உட்கார்ந்த காலகட்டம் புதன் ஆதித்ய யோகம் ஏற்பட்டதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து இப்போ இன்னைக்கு காலகட்டம் நீங்கள் இடம் மாற்றிக்கிறது நல்லதுங்க. ஏதோ இடம் மாறலான்ற எண்ணம் இருந்தால் நீங்கள் மாறுங்க. அதே மாதிரி வந்து வீடு மாற்றணும்னு எண்ணம் இருந்தாலும் மாற்றலாம், கடை மாத்திரமா இருந்தாலும் மாற்றலாம். இது ஏன் சொல்கிறேன்னா இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் உங்களுக்கு இப்போ குரு பார்வை பார்க்கறதுனால நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் பார்க்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ இந்த நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷமாக சிரமப்பட்டுட்டேங்க, அதனால் நான் வாசப்படி மாற்றலான் இருக்கிறேன், வீடு மாற்றலான் இருக்கிறேன், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலான் இருக்கிறேன், பெயிண்ட் அடிக்கலாமான் இருக்கிறேன், கப்போர்டு ஒர்க்கு பண்ணலாம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து சுப செலவு. பொதுவாக சனி இருக்கும்போது என்ன பண்ணுதுறீங்களா, சுப விரயம் பண்ணிக்கிட்டா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும்னு சொல்லுவாங்க. அதனால நூறு சதவீதம் என்னன்னா சுப விரயம் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், தாராளமாக பண்ணுங்க. அதாவதுன்றது அதே மாதிரின்றது வீண் விரயம் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போ வேண்டாம். வீண் விரயம்னா நான் காரு மாற்றுறேன், வண்டி எடுக்கிறேன், போரு போடுறேன், கிணறு வெட்டுறேன், கூட்டுத்தொழில் பண்ணுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேன், வட்டிக்கு பணம் கொடுக்குறேன், அதிர்ஷ்டத்தை நம்புறேன்னா இது எல்லாமே உங்களுக்கு வந்து தோல்வியில் போய் கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த புதன் ஆதித்ய யோகம் கரெக்டாக இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி பார்த்தா ரெண்டு கிரக பயிற்சி ஆகுது. புதன் பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. அதே மாதிரி வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கடகராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசமா பார்த்தீங்க அப்படின்னா சிறு வீட்டு வெல்லாம வீடு வந்து சேராத மாதிரி செவுத்துல அடிச்ச ஒரு பந்து மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கடகராசி மிதுன ராசி கடகராசி மிதுன ராசிக்கு அப்படியே பயிற்சிகள் ஆயிட்டு ரொம்ப மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அடுத்தது ஏழாம் இடத்துக்கு போறாரு. அப்போ அந்த ஏழாம் இடத்துக்கு போய் செவ்வாய் பகவான் போகும்போது உங்கள் கூட பிறந்தவங்க அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அப்போ உங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும். ஏன்னா இந்த ரெண்டு ரெண்டரை மாசமாக பார்த்தீங்கன்னா நிறைய வரன் பார்த்து அதெல்லாம் தட்டிக்கிட்டு தான் போயிருந்திருக்கும். தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட தடையாகிற மாதிரி. அதனால செவ்வாய் பகவான் அப்படின்றவர் வந்து அடுத்தது ஆறாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு வராரு. அந்த பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் வந்து ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து கரெக்டாக தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார், மிதுன ராசிக்கு வந்துடுவார்.
அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ பதினஞ்சு தேதி வரைக்கும் சரிபாதியாக நிற்கிறாரு சூரிய பகவான். இந்த ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரைக்குமே உங்களுக்கு சூரிய பகவான் வந்து நாலாம் இடத்துல நிற்கிறார். அப்போ அடுத்தது பதினஞ்சு தேதியிலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ அந்த அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் போயிட்டாருன்னா அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதாவது படிப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் நினைச்ச படிப்பு படிக்கலாம், நினைச்ச காலேஜ் ஸ்கூலில் போய் சேரலாம். அப்போ உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில், உங்கள் படித்த படிப்புக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றி ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு ஏதாவதுன்றது மண் மனை பூமி இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணலாமா? ஒரு உதாரணத்துக்கு நான் லேண்டு வாங்கலான் இருக்கிறேன், இல்லை அதாவது ஒருத்தனா வீடு கட்டலான் இருக்கிறேன், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலான் இருக்கிறேன், ஏன் இதெல்லாம் தாண்டி நான் வெளிநாடு போகலான் இருக்கிறேன், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருந்துருச்சு, உங்களுக்கு திசா புத்தி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுடைய நேர காலன்றது எப்படி தெரியுங்களா? பயம் உங்களுக்கு நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. யார் பார்த்தாலும் கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, நேரம் சரியில்லை, பொறுமையா இருங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, இப்படி போகாதீங்க, அப்படி போகாதீங்க. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு சளி பிடிச்சிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த சளி பிடிச்ச கவுளி காலகட்டத்தில் கூலிங்க தண்ணி குடிச்சு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா, அதாவது முள்ளு முள்ளால் எடுக்கிறன்ற மாதிரி கெட்டது கெட்டதுனால உங்களுக்கு போயிடும். சரிங்களா? அது போலன்றது உங்களுடைய நேர காலன்றது பயம் பயம் பயம். ஏன்னா எதை என்ன செய்யலாம்னாலும் எங்கே ஏதாவது கொண்டு போய் மாட்டிக்கிட்டா எப்படி? இப்போ நிறைய பேருக்கெல்லாம் சொந்தமாக வண்டி வாகனம் மோட்டார் லைன்லலாம் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழரை சனியில் வண்டி வாகனத்தில் பார்த்து போங்கன்னு சொல்லியிருப்பாங்க, வண்டி வாகனம் எடுக்காதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போ கும்பராசியில் பிறந்தவங்க பத்து கோடி பன்னெண்டு கோடி பேர் இரு இருபது கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அவங்க அவங்க ஜாதகத்துக்கு திசா புத்தி நல்லா இருந்தால் கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு பார்வைப்பட்ட காலம் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, வாழ்கிறதுக்கு வாய்ப்புண்டு, வளர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதாவது நமக்கு வந்து மைதானத்துக்கு வெளியில் உக்காந்து ஆடியன்ஸ் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் ஆடியன்ஸாகவே இருக்க வேண்டியது தான். முடியுன்ற முயற்சியில் இறங்கி பாருங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாகும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே நேரம் சரியில்லைனாலும் சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நாலே நாலு விஷயம் நல்லா இருக்குதான்னு பாருங்க. திசா புத்தி நல்லா இருக்குதா, சனி பிடிக்காம இருக்குதா, அடுத்தது வந்து தோஷங்கள் ஏதாவது இருக்குதா, மனுஷாக்கள் வகையில் ஏதாவது சைவன சாதி சதி செய்வன ஐவன கிரகங்கள் இந்த மாதிரி போட்டி போடாமல் இருக்குதான்னு பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சனி இருக்குது, அதில் உங்களுக்கு மாற்றம் கிடையாது. மேற்கொண்டு மூணு விஷயங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது நல்லா இருந்துருச்சா நிச்சயமாக உங்கள் லைஃபு பிரகாசமாக இருக்கும். சரிங்களா? ரெண்டே ரெண்டு விஷயம்தான். அதாவது இந்த செவ்வாய் பகவான் அடுத்தது ஆறாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியான வாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு மேலே உங்களுக்கு குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தொட்டது கண்டிப்பாக வெற்றியாகும். அதுக்கு அடித்தளம் இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.